ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நான் இப்போ பொரல்லையில் இருக்கிற கிராண்ட் ராயல் என்ற ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்? நாங்கள் இப்போ சாப்பிட்றதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இங்கே சாப்பிட போகிறோம். ஏன் நாங்கள் இப்போ உள்ளே வந்துட்டோம். நல்லா இருக்குது, நல்ல வடிவான இடமாகவும் இருக்குது, நல்ல நீட்டாகவும் இருக்குது. ஓகே, நான் இப்போ உங்களுக்கு சாப்பிடக்குள்ள எடுத்து காட்டுறேன். அப்புறம் அப்படியே நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் கோல்பேஸ் போக போகிறோம். நாங்கள் அங்கேயும் போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறோம்.
எனக்கு எடுத்துட்டா திறக்கத்தான் இருக்குல்ல.
லைசாவுக்கு குளிருதான், உள்ளுக்கு உள்ளுக்கு ஏசி போட்டிருக்கிறபடியா அவ கொஞ்சம் குளிருதுன்னு சொல்லி தான் அவள் ஜாக்கெட் போட்டு கொண்டு இருக்கிறா. குளிக்க அதான்
இல்லை அவ கொஞ்சம் படுக்கட்டு. என்ன இல்லை படுக்கலையா? எங்க ஹோட்டலுக்கோ? ஆ, இந்த அண்ணா
என்ன சாரு
போகிற இடத்துக்கு
நெருப்பு அந்த இதால சுட்டா நிற்கும்.
ஏன் வெட்டி போட்டு பார்த்தீங்க?
இல்லை வெட்டினாலும் திருப்பி அது கலரு அந்த இது ஒரு மாதிரி இருக்கும், வழுக்கி வழுக்கி. சிச்சி.
ஆ வருது. ஆள் என்ன டக்கு டக்குன்னு படுக்குது.
ம் ம் இப்போ நாங்கள் கொழும்புல கோல் ஃபேஸுக்கு வந்து நிற்கிறோம். கொஞ்சம் இப்போ ஒரு நாலு மணி அப்படி இருக்கும். ஆனால் கொஞ்சம் வெயிலாக தான் இருக்குது. கொஞ்சம் லேட்டாக வந்தால் நல்லா இருக்கும் இந்த இடத்துல. ஆனால் இப்போ நாங்கள் வேறு இடமும் பிளான் பண்ணியிருக்கிறபடியாக கொஞ்சம் நேரத்துக்கே வந்துட்டு போவோம்ட்டுட்டு வந்து நாங்கள். இப்போ இந்த பாருங்க, இந்த கட்டிடங்களை பாருங்க. இங்கால எப்படி எவ்வளோ உயரமான கட்டிடங்கள்னு பாருங்க. நல்லா இருக்குது பார்க்கவே. மற்றது இப்போ இந்த டைமும் கூட சரியான சனமாக தான் இருக்குது. இப்படியே நான் உங்களை சுற்றி காட்டுறேன்னு பாருங்க.
ஓகே, நாங்கள் இப்படி எங்கே அதில் பாருங்க காட்டுறேன். அன்னாசி பழத்தை சின்ன சின்ன வெட்டி அது உப்புத்தூள் போட்டு விற்கிறேன். ஓகே, நான் இனி இந்த வீடியோவை முடிக்க போகிறேன். நான் உங்களுக்கு வேறு இடம் போய் எடுத்து காட்டுறேன். பாய்.